வணக்கம். இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, புதன்கிழமை அமாவாசை. அதாவது இன்றைக்கி வளர்ப்பிறை அமாவாசை முடிஞ்ச மூணாவது நாள் தான் வளர்ப்பிறைன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து ஆறரை மணிக்கு நீங்கள் சந்திர தரிசனம் செய்கிறது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதாவது வளர்ப்பிறையோட நிலாவை அதை பார்க்குறது வந்து ரொம்ப நல்லது அப்படிம்பாங்க. அதே மாதிரி பௌர்ணமி இதை வந்து அந்த மூணாவது நாள் இந்த மாதிரி அது தேஞ்சிட்டு இருக்கிற நேரம் அதை பார்க்கக்கூடாது, அது தேய்பிறை இது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, அமாவாசை முடிஞ்ச மூணாவது நாள் எந்த நல்ல காரியம் செஞ்சாலும் அது வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே அது தெரியும். அமாவாசை முடிஞ்ச அந்த மூணாவது நாள் வளர்ப்பிறை, இந்த நாளில் வந்து நம்ம செடி வச்சாலோ நம்ம வேற எந்த நல்ல காரியம் செஞ்சாலுமே நல்லபடியாக அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வளர்ப்பிறையில் செய்கிற எந்த காரியமும் அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் இதை செய்கிறாங்க. இதை முன்னோர்கள்லாம் நிறைய செஞ்சுருக்காங்க. இப்போ அதெல்லாம் வளர்ப்பிறை அமாவாசைங்கிறது அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கேள்விப்பட்டுட்டு அப்படியே விட்டுறோம். இது வருஷத்துக்கு வர அமாவாசையில் மட்டும் இல்லைங்க, மாதம் மாதம் வர அமாவாசை முடிஞ்ச மூணாவது நாள் இந்த வளர்ப்பிறையிலையும் நம்ம இதை செய்யலாங்க. அதாவது நம்ம ஒரு நகை வாங்குறதா இருந்தாலும் சரி இந்த நாளில் செய்யலாம், ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதா இருந்தாலும் இந்த நாளில் செய்யலாம், ஒருத்தங்களுக்கு ஒரு காது குத்து ஃபங்க்ஷன், பிறந்தநாள் ஃபங்க்ஷன், ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்குறதா இருந்தாலும் இந்த நாளில் நம்ம செய்யலாங்க. மேலும் மேலும் அவங்க வளர்ந்துக்கிட்டே போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கே தெரியும், சில வீ சில வீட்டிலலாம் ஹேர் கட் பண்ணுவாங்க, முடியே வளர மாட்டுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க வந்து இந்த அமாவாசை முடிஞ்ச மூணாவது நாள் தான் வெட்டுவாங்க. மேக்சிமம் இது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இது ஏன அப்படின்னா அப்போ அப்போ தான் முடி நல்லா வளரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நானே அதை தாங்க செஞ்சிட்ருக்கேன். அமாவாசை முடிஞ்ச மூணாவது நாள் நான் இன்னமும் அதை தாங்க செஞ்சுட்டு வரேன். அமாவாசை முடிஞ்ச மூணாவது நாள் தான் நான் ஹேர் கட் பண்ணுவேன். இப்போவே எல்லாருமே அதை பண்ணுறது தாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அந்த அமாவாசை முடிஞ்ச மூணாவது நாள் இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். இது வரைக்கும் செஞ்சிட்ருக்கவங்க ஓகே, தெரியாதவங்களுக்காக தான் நான் அந்த வீடியோ போடுறேன். இந்த அமாவாசை முடிஞ்ச மூணாவது நாள் வளர்ப்பிறைங்கிறதுனால உங்கள் வீட்டில் நீங்கள் வாசலில் நின்றுட்டு இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் நின்று நீங்கள் நிலாவை பார்க்குறதா இருந்தாலும் சரி, அதை ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த வளர்ப்பிறையில் நீ வளர்ற மாதிரி நானும் வளரணும் அப்படின்னு சொல்லி சொல்லணுமா. இது எனக்கு தெரியல, இன்னைக்கு எங்கள் அத்தை சொன்னாங்க. அதை நான் உங்ககிட்ட உடனே சொல்லணுங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ போடுறேன். எங்கள் அத்தைக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டிமா சொன்னாங்களாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாகவே வளர்ப்பிறைங்கிறது வளர்ச்சி அடையக்கூடிய இதுதான் நிலா. அப்பங்கும்போது அந்த நேரத்தில் நம்ம வானத்தை பார்த்து அந்த வளர்ப்பிறை நிலாவை பார்த்துட்டு நீ வளர்ந்துட்டுருக்கிற மாதிரி எங்கள் குடும்பமும் வளரணும், எனக்கும் பொண்ணும் பொருளும் சேர்ந்து வளரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்கணுமா. இதை வந்து தொடர்ந்து அமாவாசை முடிஞ்ச மூணாவது நாள் மாதம் மாதம் இதை கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதை எங்கள் அத்தை சொன்னாங்க. உடனே எனக்கு இதை வீடியோவாக போடணும்னு ஒரு ஆசை.
அதனால தான் உடனே வீடியோவாக சொல்கிறேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, வளர்ப்பிறையில் செய்கிற எல்லா காரியமும் வ வெற்றி அடையும், வளர்ந்துக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நாங்கள் மேக்ஸிமம் நான் ஹேர் கட் பண்ணுறதோ, எங்கள் வீட்டில் நான் செடி மாடியில் நிறைய வச்சுருக்கேன். நான் வைக்கிற செடி ஃபுல்லாகவே வளர்கிறதுக்கு காரணம் இந்த அமாவாசை முடிஞ்ச மூணாவது நாள் தான். நான் ஹேர் கட் பண்ணுறதும் அதனால தான். எனக்கு இந்த விஷயந்தான் தெரியுமே தவிர இப்போ சொன்ன இந்த விஷயம் எனக்கு இது வரைக்கும் தெரியாது. எங்கள் அத்தைக்கு ஒரு பாட்டிமா சொன்னாங்க. அந்த விஷயத்தை நான் உடனே ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அந்த பாட்டிக்கு ஒரு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு வயசு இருக்கும். அதனால் எனக்கு அது ஒரு நம்பிக்கை. அதை உடனே உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ப்ளீஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் எனக்கு மேலும் மேலும் நான் அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச தகவலை தெரியாத சில பேருக்காக, தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாத சில பேர் இன்னும் இருக்கிறாங்க, அவங்களுக்காக நான் இந்த வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். என்னோடது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நான் தொடர்ந்து வீடியோ போட முடியும். ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் வரும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. ரொம்ப நன்றிங்க. எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். பட் நான் பேசுகிறது எல்லாமே உண்மையான ஒரு விஷயத்தை மட்டும்தான் நான் பேசுகிறேன். நன்றி.